ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னை. அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம்னு சொன்னோமாக்கும், அதிராம்பட்டினம் டு பட்டுக்கோட்டை பிரதான சாலையில் மிக பிரம்மாண்டமாக எழும்பி இருக்கக்கூடிய நகராட்சி கட்டடத்தை தாங்க உங்கள்கிட்ட காட்டிக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் ஒரு 3 மாத காலகட்டத்துக்குள்ளே திறந்து விடுவாங்கன்னு சொல்கிறாங்க. மக்கள் பயன்பாட்டுக்கு வரட்டும், மிகுந்த சந்தோஷம். இன்று 21/3/2025 வெள்ளிக்கிழமை பிற்பகல் 1:10 மணி அளவில் அதிராம்பட்டினத்தில் லேசான மழை, மேகமூட்டம், லேசான மேகமூட்டங்க. எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவனுக்கு தான்.